வணக்கம். உலக சோசலிச வலைத்தளம். ஜனநாயக கட்சியினரும் பெருநிறுவன ஊடகங்களும் மிச்சிகன் ஆட்சி கவிழ்ப்பு சதியில் ட்ரம்பின் பங்கை மறைக்கின்றன. எரிக் லாண்டன், பன்னிரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபது. ஆளுநர் கிரெட்சன் விட்மரை கடத்தி கொலை செய்ய சதி செய்த பதிமூன்று மிச்சிகன் பாசிஸ்டுகள் மீது குற்றச்சாட்டுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் பெருநிறுவன ஊடகங்கள் விடயத்தை அவற்றின் முதல் பக்கங்களில் இருந்து பின்தள்ளிவிட்டன. இந்த சதித்திட்டத்தின் நீண்டகால விளைவுகளை கொண்ட தாக்கங்களும் தேர்தலை சதித்திட்டமாக மாற்றுவதற்கான ட்ரம்பின் மூலோபாயத்துடனான அதன் தொடர்புகளும் மூடி மறைக்கப்படுகின்றன. வெள்ளிக்கிழமை காலை மிச்சிகன் சதித்திட்டம் வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் நியூயார்க் டைம்ஸ் இன் வலைத்தள பதிப்புகளிலிருந்து மறைந்துவிட்டது. ஜனநாயக கட்சியுடன் அரசியல் ரீதியாக இணைந்த முக்கிய செய்தித்தாள்களான டைம்ஸோ அல்லது போஸ்டோ சதி குறித்த ஆசிரிய தலையங்க கட்டுரைகளை வெளியிடவில்லை. இது சாதாரண செய்தி சுழற்சியின் ஒரு சிறிய பகுதியாக செய்திகளிலும் மற்றும் இணையதள செய்திகளில் கருதப்பட்டது. ஜனநாயக கட்சி வேட்பாளர்கள் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோர் சதித்திட்டம் குறித்து ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிடவில்லை. அரிசோனாவின் பீனிக்ஸ் நகரில் வியாழக்கிழமை இரவு நடந்த பிரச்சார கூட்டத்திலும் கூட அதை குறிப்பிடவில்லை. ஜனநாயக கட்சியும் பெருநிறுவன பத்திரிகைகளும் இதில் ட்ரம்பின் பாசிச ஆலோசகர்களின் சாத்தியமான பங்கை பற்றியோ அல்லது சதிகாரர்கள் தங்கள் நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்கும் உபகரணங்கள் வாங்குவதற்கும் பணம் எங்கே பெற்றார்கள் என்பது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. வாட்டர்கேட் ஊழலைப் போலன்றி ட்ரம்ப் நிர்வாகத்திலும் அதைச் சுற்றியுள்ள சதிகாரர்களுக்கும் உயர் செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து எந்த விசாரணையும் அல்லது காங்கிரசின் விசாரணையும் இருக்காது. Roger Stone, Stephen Miller, Stephen Bannon, Erik Prince அல்லது பாசிச குழுக்களுடனான உறவுகளை கொண்ட வேறு எந்த உயர்மட்டத்தினரையும் விசாரணைக்கு ஜனநாயக கட்சி அழைக்கவில்லை. ஜனநாயக கட்சியின் நிலைப்பாடு இங்கே பார்க்க ஒன்றுமில்லை என்பதாக இருந்தது. இது தொடர்பாக ஒரு தொகை தகவல்கள் இருந்த போதிலும் அதற்கு மாறாக அரசியல் ஸ்தாபகத்தினால் விரைவாக மூடி மறைக்கப்பட்ட தன்மையானது மிச்சிகன் நிகழ்வுகள் நாடு தழுவிய சதித்திட்டத்தின் ஒரு பகுதி மட்டுமே என்பதை தெளிவுபடுத்துகின்றது. அமெரிக்காவில் சர்வாதிகாரத்தின் தெளிவான மற்றும் தற்போதைய ஆபத்து உள்ளது.
வெள்ளை மாளிகை, குடியரசுக் கட்சி மற்றும் ஆளும் உயரடுக்கிற்குள் சதி செய்பவர்களுக்கு இருக்கும் உறவுகள் மற்றும் அவர்களின் சக்தி வாய்ந்த இருண்ட பண ஆதாரங்கள் ஆகியவை பற்றிய கேள்விகளுக்கு தொழிலாளர்கள் பதில்களை கோர வேண்டும். சதித்திட்டத்தின் பரந்த கட்டமைப்பை பற்றிய ஒரே ஒரு குறிப்பிடத்தக்க அறிக்கைகள் மிச்சிகன் அதிகாரிகளிடமிருந்து வந்தன. மாநிலத்தின் அரச வழக்கு தொடுநர் டானா நெசல் நேற்று எம்எஸ்என்பிசியின் கேட்டி டூரிடம் பின்வருமாறு கூறினார். இது பனிப்பாறையின் உச்சியாக இருக்கலாம் என்றே நான் உங்களுக்கு சொல்வேன். எங்கள் வேலை அல்லது கூட்டாட்சி அதிகாரிகளின் பணி முடிந்துவிட்டதாக நான் உணரவில்லை. இன்னும் ஆபத்தான நபர்கள் வெளியே இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏபிசியின் குட் மார்னிங் அமெரிக்கா நிகழ்ச்சியில் நேற்று பேசிய விட்மர், நான் மட்டும் இதனை எதிர்நோக்கும் ஆளுநர் அல்ல, இது எனக்கு தனித்துவமானது அல்ல என்று எச்சரித்தார். மிச்சிகன் அதிகாரியோ தங்களுக்கு தெரிந்த விவரங்கள் எதுவும் கொடுக்கவில்லை. எவ்வாறாயினும் ஆளுநர்களை கொல்வது மற்றும் கிளர்ச்சிகளை தொடங்குவதற்கான அச்சுறுத்தல்கள் குடியரசுக் கட்சியின் கீழ் உள்ள சட்டமன்றங்களும் ஜனநாயக கட்சியின் ஆளுநர்களுடனான மோதலுக்குரிய மிச்சிகன், வட கரோலினா, பென்சில்வேனியா மற்றும் வின்கான்சின் ஆகிய மாநிலங்களில் கவனம் செலுத்துகின்றன என்பது தெளிவாகிறது. இந்த மாநிலங்கள் ஒரு சதித்திட்டத்தை நடத்துவதற்கான ட்ரம்பின் மூலோபாயத்தின் முக்கிய இடங்களாகும். பூட்டுதல் நடவடிக்கைகள் தொடர்பாக வட கரோலினா ஆளுநர் ராய் கூப்பரை அச்சுறுத்திய தாக்குதல் துப்பாக்கிகளுடன் ஆயுதமேந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களை போலீசார் விசாரிப்பதாக மே மாதம் சலோன் இதழ் தெரிவித்துள்ளது. பூட்டுதல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மாநில தலைநகருக்கு குடியரசுக் கட்சி செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெரு நிதியுதவியாளர்கள் ஆகியோரின் உற்சாகமான ஆதரவாளர்களின் ஆதரவுடன் பேருந்தில் அனுப்பப்பட்டனர். அவர்களில் ஒருவர் எதிர்ப்பாளர்களுக்கு நகரத்திற்குள் பேருந்திற்கு பணம் கொடுக்க முன்வந்தார். பென்சில்வேனியாவில் ஜனநாயக ஆளுநர் டோம் லோ இனை கொல்ல ஒரு ஆயுதக்குழுவை ஏற்பாடு செய்ததற்காக இருபத்தெட்டு வயது இளைஞர் மீது மே பதினொன்று அன்று குற்றம் சாட்டப்பட்டது. அடுத்த நாள் மே பன்னிரண்டு அன்று ட்ரம்ப் ட்வீட் செய்ததாவது: பென்சில்வேனியாவின் பெருமக்கள் இப்போது தங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறார்கள்.
அது என்னவென்பதை அவர்கள் முழுமையாக அறிவார்கள். விஸ்கான்சினில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று அன்று ஜேக்கப் பிளேக்கை போலீசார் சுட்டுக் கொன்றதற்கு எதிராக கெனோஷாவில் நடந்த போராட்டங்களின் போது பாசிச துப்பாக்கிதாரி கைல் ரிடன்ஹவுஸ் இரண்டு எதிர்ப்பாளர்களை சுட்டுக் கொன்றார். ரிடன்ஹவுஸ் நகரத்தின் மீது இறங்கிய பாசிச ஆயுதக்குழுக்களின் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருந்தார். ட்ரம்ப் ரிட்டன்ஹவுஸை பாராட்டினார் மற்றும் அவரது நடவடிக்கைகளை ஆதரித்தார். ஆகஸ்ட் மாதம் அவர் பெரிய சிக்கலில் இருந்தார். அவர் பெரிதும் கொல்லப்பட்டிருப்பார் என்று எழுதினார். இது போன்ற அச்சுறுத்தல்கள் மற்ற மாநிலங்களில் உள்ள ஜனநாயக கட்சி ஆளுநர்களுக்கு எதிராக செய்யப்பட்டுள்ளன. நேற்று லூசியானாவில் உள்ள ஒரு வானொலி நிலையம், இது ஒரு மோதலுக்குரிய மாநிலமாக கருதப்படவில்லை, கடந்த வாரம் மிச்சிகனில் கைது செய்யப்பட்ட குழு போன்ற வெறுப்பு குழுக்கள் அல்லது அரசாங்க விரோத ஆயுத குழுக்கள் என நியமிக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குழுக்கள் ஜனநாயக ஆளுநர் ஜோன் பெல் எட்வர்ட்ஸின் வாழ்க்கை ஆபத்திற்குள்ளாக்குகின்றனர் என அறிவித்தது. ஜனவரி மாதம் ரிச்மண்டில் உள்ள வெர்ஜீனியா மாநில தலைநகரில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுத குழுக்கள் அணிதிரண்ட போது ஜனநாயக ஆளுநர் ரால்ஃப் நோர்தாம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆயுதம் ஏந்தியிருக்கலாம், அவர்களின் நோக்கம் அமைதியான கூட்டம் அல்ல, வன்முறை, கலவரம் மற்றும் கிளர்ச்சி என தன்னிடம் நம்பகமான உளவுத்துறை தகவல்கள் இருப்பதாக கூறினார். ஒரு மாநில சட்டமன்ற உறுப்பினரும் அமெரிக்காவின் ஜனநாயக சோசியலிஸ்டுகள் உறுப்பினர் லீ கார்டர் அவரது உயிருக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் காரணமாக தலைநகரிலிருந்து ஒரு பாதுகாப்பான வீட்டிற்கு தப்பிச் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. செப்டம்பர் பதினேழு அன்று எஃப் பி ஐ இயக்குனர் கிறிஸ்டோபர் வீரே பிரதிநிதிகள் சபைக்கு தமது அமைப்பு இந்த ஆண்டு வடக்கிற்கு மேலே ஆயிரம் தீவிர வலதுசாரி வன்முறை விசாரணைகள் நடத்துகிறது என்று கூறினார். இது வழக்கத்தை விட அதிகமானது என்று அவர் கூறினார். வலதுசாரி ஆயுதக்குழுக்களால் ஏற்படும் அச்சுறுத்தல் ஐஎஸ்ஐஎஸ்ஸினை போன்றது என்று அவர் விளக்கினார். அடுத்த நாள் ட்ரம்ப் இந்த கருத்துகளுக்காக விரேயை பதவி நீக்குவதாக அச்சுறுத்தினார். நேற்று அவர் அளித்த பதில்கள் எனக்கு பிடிக்கவில்லை. பாசிச எதிர்ப்பாளர்கள் மோசமானவர்கள், மிகவும் மோசமானவர்கள் என்று கூறினார். விரேயின் சாட்சியமும் மோதலுக்குரிய மாநிலங்களில் பிற ஜனநாயக கட்சி ஆளுநர்களுக்கு எதிரான சமீபத்திய அச்சுறுத்தல்களும் முக்கியமான கேள்விகளை எழுப்புகின்றன.
நடந்து கொண்டிருக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசாரணைகளில் எஞ்சியவை எதை காட்டுகின்றன? இந்த நவம்பரில் கிளர்ச்சியை நடத்த எத்தனை பாசிச குழுக்கள் அணிதிரட்டப்பட்டு வருகின்றன? அடுத்து எந்த ஆளுநர்கள்? அவர்களின் கொலை பட்டியல்களில் உள்ள மற்ற நபர்கள் யார்? இந்த கேள்விகள் அனைத்திலும் ஜனநாயக கட்சியினரும் அவர்களின் முக்கிய ஊடக ஊதுகுழல்களும் அமைதியாக இருக்கின்றன. இதற்கு நேர்மாறாக ட்ரம்ப் சார்பு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மிச்சிகன் சதித்திட்டத்தை பற்றி ஒரு தலையங்கத்தை வெளியிட்டது. இது விட்மரின் ஆட்சியை ஒரு மிகைப்படுத்தப்பட்ட உரிமையுள்ள மாநில அரசாங்கம் என்று வகைப்படுத்தியது. இது தொற்று நோயின் போது பெரும்பாலும் திமிர்பிடித்த பாணியில் அவரது சட்ட அதிகாரத்தை மீறியது. இது ட்ரம்பை குற்றம் சாட்டியதற்காக விட்மரை கண்டித்ததுடன் ட்ரம்ப் நீதித்துறைக்கு அவர் நன்றி தெரிவித்திருக்க வேண்டும் என்ற ட்ரம்பின் அறிவிப்பை எதிரொலித்தது. அமெரிக்க வரலாற்றில் அரசியலமைப்பை அகற்றுவதற்கான மிக முன்னேறிய நிலையிலுள்ள சதி என்ன என்பது குறித்து ஜனநாயக கட்சியினரின் மற்றும் ஊடகங்களின் மௌனத்தை வர்க்க அடிப்படையில் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். வோல் ஸ்ட்ரீட்டின் ஒரு கட்சியும் இராணுவ உளவுத்துறை எந்திரத்தின் பிரிவுகளும் ஆதரவாக ஜனநாயக கட்சியின் பிரதான அக்கறை என்னவென்றால், தொழிலாள வர்க்கம் இந்த பாரிய ஆபத்துக்களை அறிந்து கொண்டு சுயாதீனமான நடவடிக்கை எடுக்கும் என்பதாகும். புதன்கிழமை ட்ரம்ப் வால்டர் ரீட் மருத்துவ மையத்தில் இருந்து வெளியேறிய பின்னர் உலக சோசலிச வலைத்தளம் வெள்ளை மாளிகை விரைவாக ஏன் திரும்ப வேண்டியிருப்பது என்பதை விளக்கியது. ஏனெனில் அவரது தற்போதைய அரசியல் சதித்திட்டங்களை மருத்துவமனை படுக்கையிலிருந்து திட்டமிட முடியவில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்தின் தீவிர நெருக்கடியை குறிப்பிடுகையில் W S W S எழுதியது, ட்ரம்பிற்கு ஆதரவாக செயல்படும் ஒரு காரணி உள்ளது. ஜனநாயக கட்சியின் போலி முதுகெலும்பற்ற மற்றும் அடிப்படையில் பிற்போக்கு தன்மையாகும். ட்ரம்ப் நிர்வாகத்தின் நெருக்கடியிலிருந்து ஜனநாயக கட்சியினர் எந்த இலாபத்தையும் பெற முடியாது. அவரது சதிகளை அம்பலப்படுத்துவதற்கு பதிலாக ட்ரம்பின் பாசிச சதித்திட்டங்களுக்கு வெகுஜன எதிர்ப்பை தடுத்து சர்வாதிகாரத்தின் ஆபத்தை மறைக்க அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளனர். மிச்சிகனில் நடந்த சதித்திட்டத்திற்கு ஜனநாயக கட்சியினரின் பதில் அவர்களின் அரசியல் பங்கை மீண்டும் அம்பலப்படுத்துகிறது. இந்த முன்னோடி இல்லாத வகையிலான அரசியல் நெருக்கடியை ஆளும் வர்க்கத்திற்குள்ளும் அதன் அரசிற்குள்ளும் முற்றிலும் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதை அவர்கள் உறுதிப்படுத்த விரும்புகிறார்கள். அமெரிக்காவிற்கு எதிரான ட்ரம்பின் சதித்திட்டத்தை எதிர்ப்பது என்பது மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு எதிராக சதி செய்யும் நிதிய பிரபுக்களின் அடித்தளத்தை இல்லாது செய்வதாகும். இந்த பணி தொழிலாளர் வர்க்கத்தின் மேல் விழுகிறது. இதுதான் சமூகத்தின் அனைத்து செல்வங்களையும் உற்பத்தி செய்வதுடன் மற்றும் ஆபத்தான சூழ்நிலையில் வேலை மற்றும் பள்ளிக்கு செல்ல நிர்பந்திக்கப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த சமூக சக்திதான் சர்வாதிகாரத்தை நிலைநாட்டும் ட்ரம்பின் முயற்சிக்கான எதிர்ப்பிற்கு தலைமை தாங்க வேண்டும்.